எவ்வளோ பேர் நீங்கள் இது உங்களோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ். என்னோட லைஃப்பில் நான் இதை செகண்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அட் the same time இதுதான் லாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேனா? இல்லை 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 இல்லை, முடிவே பண்ணியாச்சு, இதுதான் லாஸ்ட் அப்படின்ட்டு. அப்படி என்ன பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அதுதான் பாப்பாவோட name selection process. பாப்பாவோட நேம் செலெக்ஷன் தானே பிரதர், அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். பட் ஆனால் அதில் ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. நம்ம பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சிருப்போம். பையனாக பிறந்தா இந்த பேர் வைக்கலாம், பொண்ணாக பிறந்தா இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் பாப்பா பிறந்த அன்னைக்கு டைம் அண்ட் டேட்டை வச்சு ஐயர் ஒரு 4 வார்த்தை தருவார். இந்த 4 வார்த்தையிலேருந்து தான் உங்களுடைய பாப்பா நேம் ஏதாவது ஒரு நேம் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். அது நம்ம செலக்ட் பண்ண பேர் கூட மேட்ச் ஆகிடுச்சுன்னா ஓகே. அப்படி மேட்ச் ஆகலைன்னா அகெயின் உக்காஞ்சி நம்ம ஏதோ பேர் போட்டு பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பேரை அவுட்புட் எடுப்போம். அது மட்டும் தானா பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸும் இருக்கும். அதை நம்ம பிறந்த தேதிக்கு ஒரு numaralogy நம்பருன்னு ஒன்று இருக்கும். அது கூட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். மேட்ச் ஆகிடுச்சுன்னா ஓகே, மேட்ச் ஆகணும்னா அகெயின் நமக்கு அந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணணும். இது மாதிரி உங்களோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் வெயிட், உங்களுடைய பாப்பாவோட நேம் செலக்ட் பண்ண எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்றதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Take care, bye bye. Next வீடியோவில் பார்ப்போம்.